Welcome to Kanakaraj Real Estate. இன்றைக்கி 40 சென்ட் ப்ராப்பர்ட்டிங்க. மெயின் ரோட்லேருந்து 1 கிலோமீட்டர் தார் ரோடு பேஸில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறீங்க. செழிப்பான ஏரியாவில் ரோடு ஃபேஸில் 160 அடி ரோடு ஃபேஸோடு 40 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. இந்த பூமியை சுற்றியுமே தென்னந்தோப்பு, வாழைங்க, நல்லா விவசாயம் பண்ணுற ஏரியாவில் இருக்குதுங்க. ஊர்லேருந்து ஒரு 700 அடி தள்ளி வருங்க, ஒரு கிராமத்தில் இருந்துங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோடும் 1 கிலோமீட்டர், ஒரு கிலோமீட்டர் தான் வருங்க. பொள்ளாச்சி தாராபுரம் மெயின் ரோடு ஒரு 2 கிலோமீட்டர் தான் வருங்க. ரெண்டு மெயின் ரோட்டுக்கு சென்டரில் இருக்குதுங்க. சுற்றியும் பாருங்க, ஏரியா நல்லா செழிப்பாக இருக்குங்க. இந்த பூமி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே சூப்பர் பூமிங்க. இதோட மொத்த ரேட்டு பார்த்தீங்கன்னா 26 லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. இடத்த வந்து பாருங்க, பிடிச்சா குறைச்சி வாங்கி தரேங்க. சூப்பர் இடங்க. மெயின் ரோடு பக்கத்தில் குறைஞ்ச பட்ஜெட்டில் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. ஐடியா இருந்தால் கால் பண்ணுங்க, பார்த்துடலாங்க.